இந்த வருஷம் கன்சீவ் ஆகிருக்க எல்லாருக்குமே ஊதா கலர் கூடை கொடுக்காங்க. இந்த கூடையில் என்னதெல்லாம் இருக்குங்கிறத பார்ப்போம். பேக்கை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே என்னதெல்லாம் இருக்குன்ட்டு பார்ப்போம். இது மதர் ஹார்லிக்ஸ் பாருங்கள், 2 பாட்டில் இருக்குது. ஒரு வெள்ளைத்துண்டு, ஒரு கப்பு வைட்டமின் மாத்திரை, நெய், ஆவின் கம்பெனியில் தயாரித்து வாங்கக்கூடிய நெய் 1/2 லிட்ரு. அது போக டானிக்கு ஒரு 3 பாட்டில் இருக்குது. பேரிச்சம்பழம், லயன் கம்பெனியோட பேரிச்சம்பழம் 2 அரை கிலோ பாக்கெட் இருக்குது. இந்த வருஷம் இந்த ஒரு கூடை அடுத்த கூடை வருதான்ட்டு பார்ப்போம்.